ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Truth for World channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கும் யாத்திராகமம் இருபதாம் அதிகாரத்தில் பத்து கட்டளைகளில் ஆறாம் கட்டளையிலிருந்து நாம் பார்க்க போகிறோம். கடந்த காணொலியிலே ஐந்து கட்டளைகளை நாம் பார்த்தோம். இந்த காணொலியிலே ஆறாம் கட்டளையிலிருந்து நாம் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நாம் அறிந்த ஒன்றுதான், ஆண்டவராகிய தேவன் மோசேயினிடத்தில் பேசிய பத்து கட்டளைகளிலே நான்கு கட்டளைகள் கடவுளுக்குரியதும் மீதி ஆறு கட்டளைகளும் தனி மனித ஒழுக்கத்தை சார்ந்ததும் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். யாத்திராகமம் இருபதாம் அதிகாரத்திலே பதிமூன்றாவது வசனத்திலே வாசிக்கும் போது ஆண்டவர் ஒரு கட்டளையை கொடுக்கிறார், கொலை செய்யாதிருப்பாயாக என்று ஆண்டவர் சொல்வதை பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வேதாகமத்திலே நாம் பார்க்கும்போது கொலையை பற்றிய அநேக கட்டளைகள், நியமங்களை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். யா எண்ணாகமம் முப்பத்தைந்தாம் அதிகாரம் ஒன்பதிலிருந்து முப்பத்தி நான்கு வரை வாசிக்கும் போது எதெல்லாம் கொலை என்பதை பட்டியலிட்டு இந்த வசனங்கள் குறிப்பிடுகிறது. ஒரு மனிதனை இரும்பு ஆயுதத்தால் தாக்கினால், கல்லை கொண்டு அடித்தால், அல்லது முன்பகை வைத்து தாக்கி அவன் இறந்து போனால் அது கொலைக்கு சமம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஆண்டவர் அந்த பழைய ஏற்பாட்டு நாட்களிலே அடைக்கல பட்டணத்தை ஆண்டவர் வைத்திருந்தார். ஒருவேளை தவறாய் ஒருவன் ஒரு மனிதனை தள்ளும் போது அல்லது கை தவறாய்ப்பட்டு ஒருவன் இறந்து விட்டால் அது கொலை ஆகாது என்றும் வேதம் சொல்லுகிறது. ஆகவே வேதாகமம் எது கொலை எது கொலை அல்ல என்ற வரையறையை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு மனிதனுடைய உயிரை எடுப்பது மனிதனுக்கு அந்த அதிகாரத்தை ஆண்டவர் கொடுக்கவில்லை. ஒரு மனிதன் தன்னுடைய உயிரை எடுத்துக்கொள்வதற்கும் வேதம் அவனுக்கு அதிகாரம் கொடுக்கவில்லை. ஆகவே இந்த கொலை செய்யாதிருப்பாயாக என்ற வார்த்தை இன்றைக்கு நாம் எப்படி அதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் யோவான் குறிப்பிடுகிறார், தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபிப்பவன் அல்லது பகையாய் கருதுகிறவன் ஒரு கொலை பாதகன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு திருச்சபைக்கு செல்லுகிற நாம் ஒருவேளை ஒரு ஆயுதத்தை எடுத்தோ கல்லை கொண்டோ இன்னொரு மனிதனை கொலை செய்வதற்கு நாம் முற்படுவது கிடையாது. அப்படிப்பட்ட எண்ணங்கள் நமக்கு வராது. ஆனால் சுலபமாக சக மனிதனை நாம் பகையாளியாக பார்க்கக்கூடிய கலாச்சாரம் திருச்சபையில் அதிகமாக இருக்கிறது.
ஆவிக்குரிய வேறுபாடுகள் இருக்கிறது, சாதிய வேறுபாடுகள் இருக்கிறது, ஏழை பணக்காரர் என்ற வேறுபாடு இருக்கிறது. இது நிமித்தமாக நாம் ஒரு சகோதரனை நியாயமின்றி நாம் புறக்கணிக்கிறோம். இதுவே கொலைக்கு சமம். இதுவே பிரதானமான கொலை. ஆயுதத்தால் கொல்வதை விட காலம் காலமாக ஆயுதத்தால் கொல்லும் போது அவன் உடனே மரித்து விடுகிறான். ஆனால் ஒரு மனிதனை ஏற்றத்தாழ்வோடு கூட அவனை நாம் பகைக்கும் போது காலம் காலமாக ஒவ்வொரு வாரமும் திருச்சபைக்கு வரும்போது நாம் கொலை செய்யக்கூடியவர்களாக, குற்றவாளிகளாக நாம் மாற்றப்படுகிறோம். ஆகவே இந்த கட்டளை சொல்லுகிற வண்ணமாக எந்த சகோதரனையும் நாம் பகைக்கக்கூடாது, நேசிக்க வேண்டும். அதான் வேதம் சொல்லுகிறது, உன் சத்துருக்களை சிநேகி என்று சொல்லுகிறார். பகையாளியாக இருந்தால் கூட அவனை நேசிக்க வேண்டுமே தவிர அவனை எதிர்க்கக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட கட்டளை அறிந்த கிறிஸ்துவம் இன்றைக்கு பல சபை வேறுபாடுகளோடு கூட, பெந்தேகோஸ்தே என்ற திருச்சபைகள், புராட்டஸ்டன்ட் என்ற திருச்சபைகள், இன்னும் கத்தோலிக்க திருச்சபைகள் என்று சொல்லி நமக்குள்ளாகவே பல வேறுபாடுகள் இருக்கிறது. இதுவே கொலை பாதக செயல் என்பதை நாம் உணர்ந்து எல்லோரையும் நாம் சமமாக கருத வேண்டும். ஆகவே கொலை செய்யக்கூடாது என்ற இந்த கட்டளையின் நவீன கருத்துக்களை நாம் புரிந்து கொண்டு ஒருவரை ஒருவர் நாம் நேசிக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஏழாவது கட்டளை யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்திலே நாம் வாசிக்கும் போது விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்ற ஒரு வார்த்தை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வேதாகமத்திலே இந்த விபச்சாரம் என்ற பெயர் அல்லது இந்த வார்த்தையை நாம் வாசிக்கும் போது பெண்ணிய கருத்தோடு கூட தொடர்புடையதாக தான் இருந்தது. வேதாகமத்திலே விபச்சாரத்தை பற்றி பேசும்போதெல்லாம் பெண்களை தான் மையப்படுத்தி அதிக இடத்திலே சொல்லப்பட்டதை நாம் பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டிலே கூட எட்டாம் அதிகாரத்தில் யோவானிலே வாசிக்கும் போது ஒரு பெண்ணை கல் எடுத்து துரத்தி கொண்டு வருகிறார்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அங்கே கேட்கிறார், உங்களில் எவன் பாவம் செய்யவில்லையோ அவள் மேல் முதல் கல்லை எறியுங்கள் என்று சொல்லுகிறார். இங்கு ஒரு கேள்வி எழுகிறது என்னவென்றால், விபச்சாரத்திலே பிடிக்கப்பட்ட அந்த பெண்ணை தான் துரத்தி வருகிறார்கள், அந்த பெண்ணோடு விபச்சாரம் செய்தவர்கள் யார் என்ற கேள்வி இங்கே எழுகிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வேதாகமத்திலே விபச்சாரத்தினுடைய அந்த பொருளிலே பெண்ணை மட்டுமே சிக்க வைத்து சூழ்ச்சி செய்ததை இயேசு கிறிஸ்து இங்கே உடைப்பதை நாம் பார்க்கிறோம். ஆகவேதான் ஆண்டவர் கேட்கிறார், நீங்கள் எல்லாம் நல்லவர்களா?
எத்தனை ஆண்கள் இங்கே நிற்கிறீர்கள், உங்களில் எவன் பாவம் செய்யவில்லை என்று கேள்வியை கேட்கிறார். இன்றைக்கு கூட இந்த பெண்ணிய கருத்துக்களுக்கு எதிராக அல்லது பெண்ணடிமைத்தனம் அதிகரித்திருப்பதை நாம் பார்க்கிறோம். அவங்களுக்கு வன்முறைகள் நடப்பதை நாம் பார்க்கிறோம். பாலியல் ரீதியாக தொந்தரவுகள் நடப்பதை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆகவேதான் ஆண்டவர் இந்த விபச்சாரத்தை பற்றி பேசும்போது இன்னொரு இடத்துல பேசுகிறார். ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் அவளோடு விபச்சாரம் செய்தாயிற்று என்று ஆண்களை மையப்படுத்தி இயேசு பேசுவதை நாம் பார்க்கிறோம். இன்றைய நவீன கருத்துக்களை நாம் சிந்திக்கும் போது இந்த பத்து கட்டளைகளிலே விபச்சாரம் என்று வரும்போது ஆண் பெண் இருவரும் அதுக்குட்பட்டவர்கள். யாராக இருந்தாலும் அந்த எண்ணங்கள் வரும்போது அவர்கள் விபச்சாரம் செய்கிறார்கள் என்பதை வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பிரதானமாக பெண்களை மாத்திரம் அதிலே சம்பந்தப்படுத்தி இன்றைக்கு பேசக்கூடாது. இன்னைக்கு இருக்கிற சமுதாயம் அப்படிதான் இருக்குது. பெண்களை தான் அதிகமாய் இந்த பிராஸ்டியூஷன், பாலியல் தொழிலாளர்கள் என்று அழைக்கிறார்கள். எவ்வளவு ஒரு கேடு நிறைந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த பெண்களோடு விபச்சாரம் செய்கிற ஆண்கள் எல்லாம் நீதிமான்களாகி விடுகிறார்கள். அப்படி நாம் இதை எடுத்துக்கொள்ள முடியாது. இன்றைக்கு கட்டளைகளை வாசிக்கிற நாம் வேறு சிந்தையோடு கூட பார்க்க வேண்டும். ஆகவே இதை நியாயப்படுத்தி அல்ல, இதை குறித்த புரிதல் நமக்கு தேவைப்படுகிறது. யாரும் விபச்சாரம் செய்யக்கூடாது. அதே நேரத்தில் ஒருவரை மாற்றும் நாம் குற்றவாளிகளாக ஆக்க நமக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். எட்டாவது கட்டளை யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் நாம் வாசிக்கும் போது, களவு செய்யாதிருப்பாயாக, திருடாதே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, அன்றைய காலகட்டத்திலே திருடுவதெல்லாம் சுலபமாய் காணப்பட்டது. கால்நடைகளை திருடி இருக்கிறார்கள், ஆடுகளை மாடுகளை இப்படியெல்லாம் திருடக்கூடியவர்கள் இருந்தார்கள். ஆனால் புதிய ஏற்பாட்டில் நாம் ஏதோ பொருளையோ அல்லது பணங்களையோ திருடுவதை மாத்திரமல்ல, திருடுவதை பற்றி ஆண்டவர் குறிப்பிடும்போது மார்க் பதினோராம் அதிகாரம் பதினைந்திலிருந்து பதினேழுல நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய வீடு ஜப வீடு என்று எழுதப்பட்டிருக்கிறது, நீங்களோ அதை கள்ளர் குகை ஆக்குகிறீர்கள் என்று ஆண்டவர் பேசுகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் நினைக்கிறோம் பொருளை திருடுகிறோம் என்று சொல்லி, ஆனால் கிறிஸ்து சொல்லுகிறார், திருச்சபையை ஆதாயத்துக்காக பயன்படுத்துகிற எல்லோருமே திருடர்கள் தான்.
திருச்சபை என்பது ஜெபிப்பதற்கு, திருச்சபை என்பது கடவுளை ஆராதிப்பதற்கு. திருச்சபையை என்னுடைய சுயலாபத்திற்காக நான் பயன்படுத்தினால் நானும் ஒரு திருடன் தான் என்று இயேசு இங்கே குறிப்பிடுவதை பார்க்கிறோம். ஆகவேதான் சாட்டை எடுத்து ஆண்டவர் அடித்து துரத்துகிறார். என்னுடைய வீடு ஜெப வீடு என்று எழுதப்பட்டிருக்கிறது, நீங்களோ திருடர்களின் கூடாரமாக உங்களுடைய வருமானத்திற்காக என் ஆலயத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்தலாம் என்று இயேசு இங்கே கேட்பதை பார்க்கிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு பல நேரங்களிலே கிறிஸ்துவை சுய லாபத்திற்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிற அநேகரை நாம் பார்த்து கொண்டு, ஒருவேளை நாம் அப்படி பயன்படுத்தினால் நாமும் ஒரு திருடர்கள் என்பதை நாம் உணர வேண்டும். கிறிஸ்து சுய பிரயோஜனத்திற்காக அல்ல, கிறிஸ்து எல்லாருடைய பிரயோஜனத்திற்காக என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அடுத்ததாக ஒன்பதாவது கட்டளை யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் வாசிக்கும் போது, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக என்று வேதத்தில் வாசிக்கிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இது மிகவும் கடினமான ஒன்று. ஒரு கவிஞனிடத்தில் கேட்டார்கள், இந்த உலகத்திலே மிக கொடியது எது என்று கேட்டார்கள். திருடுவதா, கொலை செய்வதா, பொய் சொல்வதா என்று சொல்லி. அதற்கு அந்த மனிதன் சொன்னான், இந்த மூன்றிலே இருப்பதிலேயே மிக கொடியது பொய் சொல்வது என்று சொன்னான். அப்பொழுது கேட்டார்கள், ஏன் அப்படி சொல்றீங்கன்னு சொல்லும்போது, பொய் என்பது கொலையும் செய்யும், பொய் என்பது திருடுவதையும் மறைக்கும், ஆகவே பொய் தான் மிக கொடியது என்று சொன்னான். ஆகவேதான் வேதாகமத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் பேசும்போது, அவன் அவன் பிறனுடைய மெய்களை பேச வேண்டும், பொய்களை பேசக்கூடாது என்று அவர் எச்சரிப்பதை பார்க்கிறோம். அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரத்திலே ஒரு குடும்பம், அனனியா சப்பீராள், அவர்கள் பொய் சொன்னபோது பேதுரு அங்கு ஒரு வார்த்தையை குறிப்பிடுகிறார். ஏன் ஒரு மனிதன் பொய் சொல்லுகிறான்? அதற்கு அவர் சொல்லுகிறார், பொய் சொல்வதற்கு சாத்தான் உங்கள் இருதயத்தை ஏவினதென்ன என்று ஆண்டவர் அங்கே பேதுரு சொல்லுகிறார். பொய் சாதாரணமாக ஒரு மனிதன் பேசுவது கிடையாது. சாத்தான் இருதயத்தில் அவனை ஏவுகிறான் அல்லது தூண்டி விடுகிறான். நாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கலாம், திருச்சபைக்கு வரலாம், வேதத்தை வாசிக்கலாம். பொய் பேசினால் என் இருதயத்திற்குள் சாத்தான் இருக்கிறான் என்று பொருள் என்று அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரம் மூன்று நான்கிலே வாசிக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நல்லதுக்காக பொய் சொன்ன அப்படி கிடையாது. பொய் பொய் தான். அந்த பொய் நீங்கள் அல்ல, உங்களுக்குள்ளாய் சாத்தான் தூண்டுவதினால் சொல்லுகிறீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே அதிலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும். கடைசியாக பத்தாவது கட்டளை பதினேழாவது வசனத்தில் வாசிக்கும் போது, பிறனுடையதை எதையும் இச்சிக்க கூடாது. இன்னொரு மொழிபெயர்ப்பில் மற்றவர்களுடையதை கவர்ந்து இழுக்கக்கூடாது. ஹமாட் என்ற எபிரேய சொல், அதாவது மற்றவருடைய பொருளை அபகரிப்பது அபகரிப்பதற்கோ அல்லது அதை அபகரித்து மகிழ்ச்சி கொள்ளக்கூடாதாம். இதுதான் வேதம் நமக்கு சொல்லுகிறது. அடுத்தவர்களுடைய பொருளை பார்த்து நமக்குள்ளாக எதையோ, வீடோ பொருளோ அல்லது நபரோ ஏதோ பார்த்து நமக்குள்ளாக எண்ணங்களை நாம் உருவாக்கி கொள்ளக்கூடாது. வேதம் சொல்லுகிறது, நமக்கு ஆண்டவர் எதை வைத்திருக்கிறாரோ அதை ஆண்டவர் சரியான நேரத்தில் நமக்கு கொடுப்பார். கடவுள் ஒவ்வொருவருக்கும் உரிய ஆசீர்வாதத்தை வெவ்வேறு விதங்களிலே, வெவ்வேறு ஆசீர்வாதங்களை, வெவ்வேறு காரியங்களை ஆண்டவர் கொடுப்பதை நாம் வேதத்தில் பார்க்கிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் பார்க்கும்போது ஆண்டவர் எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கிறார் வரங்களை. ஒருத்தருக்கு ஒரே வரத்தையும் எல்லாத்துக்கும் ஆண்டவர் கொடுக்கல, எல்லாருக்கும் டிவைட் பண்ணி கொடுக்கிறார். ஆகவே எனக்குரியது என்னுடையது, பிறனுக்குரியது பிறனுடையது. இப்படிப்பட்ட சிந்தை இருக்குமானால் மற்ற காரியத்தை குறித்த அந்த இச்சை நமக்கு வராது, கவர்ந்து இழுக்க வேண்டும் என்ற சிந்தை வராது. ஆகவே ஆண்டுடைய கரத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து இந்த ஆறாவது கட்டளையிலிருந்து சொல்லப்பட்ட வார்த்தைகளை நாம் உணர்ந்து கடவுளிடத்தில் நாம் ஜெபிக்க வேண்டும். எங்களை கிருபையாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து நாங்கள் இந்த நவீன காலத்தில் இந்த கட்டளையை எப்படி கை கொள்ள வேண்டும் என்பதை சிந்தித்து வாழ தேவன் கிருபை பாராட்டும். மீட்பர் மூலம் ஜெபங்களும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.